Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம். இன்னைக்கு நிறைஞ்ச பௌர்ணமி, இன்னைக்கு அன்னாபிஷேக தினம். இன்னைக்கு எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருக்கு நம்முடைய நாகர்கோவில் யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில்ல இன்னைக்கு அவருக்கு அன்னாபிஷேகம் பண்ணி பகவான் எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் அமர்க்களமாக அமர்ந்திருக்கார். அவருக்கும் அவருடைய திருப்பாதங்களுக்கும் திருவடிகளுக்கும் இன்னைக்கு அன்னாபிஷேகம் பிரமாதமாக பண்ணியிருக்கோம். இன்னைக்கு 16 வகை திரவியங்களால் அபிஷேகம், ஆராதனை, பாத பூஜை எல்லாம் திவ்ய மங்களமாக நடைபெற்றிருக்கு. எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் நிறைந்த மகிழ்ச்சியோடு அருளானந்தத்தோடு அமர்ந்திருக்கிறார். நமக்கு தெரியுது. நம்முடைய யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில்ல அடியேன் வைக்கக்கூடிய பகவானுடைய பரம பக்தர்களுக்காக நம்ம வைக்கக்கூடிய பிரார்த்தனைகள் எல்லாமே பகவான் நிறைந்த கருணையோட நிறைவேற்றி தந்துட்டு இருக்கார். முன்னாடிலாம் நிறைய நம்ம அதை பகிர்றதில்லை, சரி எதுக்கு அப்படின்ட்டு. இப்போ நிறைய பக்தர்கள் நம்மகிட்ட டெய்லி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஒவ்வொரு ரிக்வஸ்டாக, சாமி இதுக்காக ப்ரேயர் பண்ணணும், இதுக்காக ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு. ஒரு 3 நாள் பிரயாணத்தில் இருந்தோம். அந்த பிரயாணத்தில் என் கூட இருந்த டிவோட்டிஸ்லாம் வந்த ஃபோன் கால்கள்லாம் பார்த்துட்டு, என்ன சாமி உங்களுக்கு தூக்கம் வருமா, இது இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரச்சனையாக சொல்கிறாங்களே, உங்களுக்கு தூக்கம் வருமா இதனால அப்படின்னாங்க. எங்கே தூங்குறது, அதான் ஒரு மாதிரி உடம்பெல்லாம் மெலிஞ்சி முகமெல்லாம் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. ஒரு தம்பி ஃபோன் பண்ணி, அம்மாவுக்கு கேன்சர் 4th stage சாமி ப்ரேயர் பண்ணுங்க. ஒரு அம்மா ஃபோன் பண்ணி எனக்கு இந்த மாதிரி பேங்க்கில் 1000 பிரச்சனை எனக்கு அப்படின்னு. ஒரு அம்மா ஃபோன் பண்ணி என்னோட இளைய பையன் சொல் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், கல்யாணம் வேறு ஆகலை, தொழில்கள் புதுசு புதுசாக பண்ணி ஏகப்பட்ட நஷ்டத்தை ஒன்று பண்ணுறான், ப்ரேயர் பண்ணுங்க. இன்னொரு அம்மா என்னோட பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, மருமகளுக்கு எனக்கு ஒத்து வரல, அது பிரச்சனை. ஒவ்வொருத்தரும் இன்னொருத்தங்க ஃபோன் பண்ணி ஒரு குழந்தை ஐசியூவில் இருக்குது, அதுக்கு ப்ரேயர். எல்லாம் ஆயிரம் ஆயிரம் பிரார்த்தனைகள். பகவான் எல்லாருக்காகவும் பகவானுடைய திருவடிகளில் அந்த பிரார்த்தனைகளை வைக்கிறோம். பகவான் கருணை கூர்ந்து எல்லாத்தையும் நிறைவேற்றார். ஆனால் இங்கே என்ன ஒரு சிக்கல்னா, பல பேருக்கு அதோட அருமை பெருமை தெரிய மாட்டேங்குது. ஒரு பொறுக்க முடியாமல் ஒரு ஆத்திரத்தில் ஃபோன் பண்ணி சொல்லிட வேண்டியது, அப்புறம் அந்த ஃபாலோ அப்லாம் கிடையாது. அப்புறம் நம்ம ஞாபகம் வந்து சில ஆள்கள்கிட்ட ஒரு 5 நாள் 10 நாள் கழிச்சு அது என்னாச்சு அப்படின்னு கேட்டால் மட்டும்தான், ஆமாம் ஆமாம் சாமி நான் சொல்ல மறந்துட்டேன், அது பிரமாதம் ஆயிடுச்சு இப்போ. ஓ சரி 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 சரி, இப்போ இங்கே ஒருத்தன்ட்ட சொன்னமே, இங்கே ஒருத்தன் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கானே நமக்காக, சரியானா சொல்லணும், அந்த ரெஸ்பான்ஸ் கூட இல்லை. சில பேர் தான் அதை கரெக்டாக சாமி நான் நீங்கள் சொன்ன மாதிரி சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்கள் சொன்ன மாதிரி செய்துட்டு இருக்கிறேன், ஆனாலும் எனக்கு இது வரைக்கும் நடக்கலையே அப்படின்பாங்க. இல்லைம்மா கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக நடக்கும்னு சொல்கிறோம். எல்லாருக்கும் பரிபூர்ணமாக எல்லாமே நல்ல விதமாக நடக்குது.
யார் யார் நம்ம சொன்னதை கேட்டு அதன்படி ப்ராப்பராக அதை பகவானை பிரார்த்தனை பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக நடக்குது. ஸோ இது எல்லாருக்கும் தெரியணும், எல்லாரும் பகவானை எப்படி வழிபடணும், எப்படி பகவானுடைய திருவடிகளில் சேவிக்கணுங்கிறதுக்காகத்தான் இப்போ சில இம்பார்ட்டன்ட் கேஸில் சிலவங்க வெளியே சொல்ல வேண்டான்னுவாங்க. சரி, அதனால் இப்போ ஒன்று ரெண்டு விஷயங்களை நம்ம வந்து பகவானுடைய கருணையை வெளியே சொல்ல ஆரம்பிச்சிருக்கோம். ஓகே, இதுக்கு மேலே ஆன்மீகத்தில் வர்றது, பகவானுடைய திருவடிகளில் சரணாகதி அடைகிறது, பகவானை நாம தொழ ஆரம்பிக்கிறது, இந்த ஜென்மத்தில் நம்ம பகவானுடைய திருவடிகளில் சரணாகதி அடைந்து கிடைக்கிறதோட முக்கியமான குணாதிசயம் என்னன்னா, அதோட முதிர்ச்சி என்னன்னா, முதல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார்கிட்ட நம்ம வந்த பிறகு, அவருடைய திருவடிகளில் நாம் சரணாகதி அடைந்த பிறகு, அவருடைய நாமத்தையே நாம சொல்ல தொடங்கின பிறகு ஒரு பக்குவம் முதல்ல நமக்குள்ள வரணும். நம்ம அறிவார்ந்த சிந்தனைக்குள்ள, நம்முடைய ஹிருதயத்துக்குள்ள ஒரு பக்குவம் வரணும். அந்த பக்குவம் வந்தால்தான் அடுத்தடுத்த கணங்களுக்கு நமக்கு அற்புதங்கள் நிகழும். அது என்ன பக்குவம்? அந்த பக்குவத்துக்கு நம்ம வரலன்னா பகவானை தொழுறதுல ஒரு பிரயோஜனமே கிடையாது. இதுக்கு நீங்க, நான் அதனால தான் நான் வந்து என்ன வந்து ஒரு உதாரணமா நான் உங்ககிட்ட காமிச்சிட்டே இருக்கிறேன். நான் என்னுடைய பழைய கதைகளையும் பேசுறது, என்னுடைய முன்னாடி வாழ்க்கை எப்படி இருந்துன்னு பேசுறது, எனக்கு அதுல எந்த ஒளிவு மறைவும் கிடையாது. அதுல என்ன இருக்கு? எனக்கு யாரும் கின்னஸ் ரெக்கார்டோ இல்லை உங்களுக்கு பெரிய உங்களுக்கு ஒரு இது பாரத் ரத்னா அவார்டு தரோம், இல்லைன்னா ஒரு இந்த அவார்டு தரோம்னு எதுவும் நமக்கு ஒன்றும் அதை பற்றி ஒன்றும் அவசியம் இல்லை. பிரபல திரைப்பட நடிகர் ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி தான், நமக்கு என்ன அவார்டு வேண்டியது, நமக்கு வேலை மக்களை சந்தோஷப்படுத்த வேண்டியது. அது அவார்டு வாங்குறதுக்குன்னு ஒரு சிலர் இருப்பான், அதுக்கு வேண்டிய முயற்சி பண்ணுவான், பண்ணிட்டு போறான். நம்ம கடமை மக்களை சந்தோஷப்படுத்துறது, அவ்வளவுதான். அதே சிந்தனை தான் நமக்கும். நம்முடைய கடமை மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறது. நமக்கு என்ன வேண்டி கிடக்கு? அதனால நம்ம ஒளிவு மறைவா ஒண்ணுங்க நடக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பொதுவா ஒரு ஆன்மீகவாதி, ஒரு ஆன்மீகத்துக்குள்ள வந்துட்ட நபருக்கு புறத்தோற்றத்துல மாற்றங்கள் வந்து பிரயோஜனமே கிடையாது. அகத்தோற்றத்துல, அகத்துக்குள்ள மாற்றம் வரணும். அந்த அகத்தூய்மை தான் ஒரு மனிதனை உயர்த்தும். எல்லாரும் 1000 தவறுகள் பண்ணவங்க தான், எல்லாரும் 1000 கோடி தவறுகள் பண்ணவங்க தான். ஒரு திருத்தம்ங்கிறது மன தூய்மை. அடுத்தது இந்த பக்குவம் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்னா, நாம பல ஆண்டுகளா பல தவறுகளை செய்திருப்போம், பல பிரச்சனைகளை பண்ணியிருப்போம். கடைசியா பகவான்கிட்ட வந்து நம்ம சரணாகதி ஆயிட்டோம் ஒரு ஏஜுக்கு மேல. அப்போ நம்ம பகவானை வழிபட்ட பிறகு, பகவானுடைய நாமத்தை சொல்ல தொடங்கின பிறகு, நம்ம மனதிலையும் நம்ம அறிவார்ந்த சிந்தனையிலும் என்ன பக்குவம் வரணும்னா, நான் இப்ப சொல்ல போறதுக்கு பேரு தான் சரணாகதி. இப்ப எல்லாரும் நான் பகவான்கிட்டே சரணாகதி அடைஞ்சிட்டேன், நான் பகவானுடைய பாதத்திலே சரணாகதி அடைஞ்சிட்டேன் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அது உண்மையான சரணாகதி இல்லை. What is mean by சரணாகதி? சரணாகதின்னா இப்ப என்ன அர்த்தம்? சரணாகதி, உன் திருவடிகளிலே நான் சரணாகதி அடைஞ்சிட்டேன், உம்முடைய திருப்பாதங்களிலே நான் சரணாகதி அடைஞ்சிட்டேன், உம்முடைய நாமமே கதின்னு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றோட முழு அர்த்தம் என்ன? என்ன முழு அர்த்தம் என்ன?
What is the meaning behind it? இதோட அர்த்தம், இதுக்கு பின்னாடி என்ன அர்த்தம் இருக்கு? உம்முடைய பாதத்திலே நான் சரணாகதி அடைஞ்சிட்டேன், உம்முடைய நாமமே கதின்னு இருக்கேன், நீர் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சரணாகதி அடைவதுடைய முழு அர்த்தம் என்னன்னா, எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்கிற பக்குவம் வரும். என்ன நடந்தாலும் பகவானின் திருப்பாதங்களை நம்ம சரணாகதி அடைந்த பிறகு என்ன நடந்தாலும் போயிட்டோம், என்ன நடந்தாலும் அது துன்பமோ இன்பமோ இழப்போ லாபமோ நஷ்டமோ நோயோ பிணியோ எது நடந்தாலும் நான் பகவானுடைய பாதத்துல சரணாகதி அடைஞ்சிட்டேன், இப்ப நடக்கிறதெல்லாம் அவருடைய லீலை, இப்ப செய்யறதெல்லாம் அவருடைய லீலை, அவருடைய கருணை, அவருடைய அற்புதம், அதை நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு பெரிய மனப்பக்குவம் நம்மளோட மனசுக்குள்ள வரும். எது நடந்தாலும் அது அவருடைய செயல், என்ன நடந்தாலும் அது அவருடைய செயல். இதுல என்னுடைய பாட்டுங்கிறது எதுவுமே இல்லை, என்னுடைய முயற்சிங்கிறது இதுல எதுவுமே இல்லை. என்னுடைய ஒரே ஒரு முயற்சி, என்னுடைய ஒரே ஒரு சிந்தனை, என்னுடைய ஒரே ஒரு இது அவருடைய நாமத்தை சொல்றது மட்டும்தான். எப்படி நான் பகவானுடைய நாமமே என்னுடைய மூச்சுன்னு வாழ்ந்துட்டு இருக்கிறேனோ, அப்புறம் என்னை வழி நடத்துறது, என்னை ஆற்றல் மிக்கவனா நடத்துறது எல்லாம் அவர்தான். அப்போ அந்த ஒரு சிந்தனை, ஒரு மனப்பக்குவம் மனதுக்குள்ள வந்தால் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றம் வரும். எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாரருக்கு மிகப்பெரிய துன்பம் எப்ப வருது? 1990கள்லே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனா நீங்க பகவானை இறுதி கட்டவர் அவருடைய படங்களை பாருங்க, எதுலையுமே அந்த நோய் உட்பட்ட ஆள் மாதிரியே இருக்க மாட்டார். கடைசி நிமிஷம் வரைக்கும் அப்படி ஒரு நோயில உட்பட்ட ஆளுன்னு நீங்க மற்ற பேஷண்ட்ஸ் எல்லாம் பாருங்க, பார்த்தோன்னு சொல்லிடுவாங்க, ஐயோ இவனுக்கு ஏதோ சம்திங் ராங் அப்படின்ட்டுவாங்க. அவன் சொல்லணும். ஆனா பகவான் பரிபூர்ண பழுத்த பழமா, ஞான பழமா அப்படி இருப்பார். அவர்கிட்டே போய் கேட்டப்போ, சுவாமி எல்லாருக்கும் நோய்களை சரி பண்ணீங்களே, எல்லாருடைய பிரச்சனைகளை தீர்த்தீங்களே, உங்களுக்கு எப்படி அப்படிங்கிறப்ப அவர் சொன்னது என்ன? இது ஒண்ணும் இல்லை, என்னோட தந்தை இல்லை. இந்த பிரபஞ்சத்துல எதையோ சமன் பண்றதுக்காக, எதையோ சரி பண்றதுக்காக என்னுடைய தந்தை எனக்கு இதை தந்திருக்கார். அதையும் ஏற்றுக்கொள்ளணும். நீங்க ஏற்றுக்கொள்ள, அப்போ இப்போ உங்களுக்குள்ள ஒரு சாதாரண ஒரு பக்தரா உங்களுக்குள்ள என்ன, அப்ப இது என்ன சொல்றீங்க நீங்க? என்ன நடந்தாலும் நான் ஏற்றுக்கொள்ளணும்னா, என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொள்ள, எனக்கு ஒரு இழப்பு வந்துட்டு, ஒரு நஷ்டம் வந்துருச்சு, இல்லை ஒரு நோய் வந்துட்டு, இல்லை ஏதோ ஒரு தாங்க முடியாத துன்பம் வந்துட்டு, நான் ஏற்றுக்கொள்ளணும் ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்றீங்களே, எவ்வளவு நாளைக்கு தான் நான் ஏற்றுக்கொண்டுகிட்டே இருக்கிறேன்? அப்ப எனக்கு மாற்றங்கிறதே கிடையாதா அப்படின்னா அப்படி கிடையாது. நாம ஏற்றுக்கொள்ற பக்குவத்தை, எது நடந்தாலும் பகவான் யோகி ராம்சுரத்குமாருக்கு நன்றி சொல்ற பக்குவத்தை, நம்மகிட்ட ஒருத்தன் திருடிட்டு போனாலும் சரி எல்லாம் பகவான் பார்த்துக்கட்டும், நம்மளை ஒருத்தர் ஏமாத்திட்டு போனாலும் எல்லாம் பகவான் பார்த்துக்கட்டும், அவருடைய திருவடிகளை கதியில் இருக்க இருக்க நான் அடிச்சு சொல்றேன், சத்தியமா சொல்றேன், உங்களுக்கு அதுகள் அதுக்கு பிறகு வராது.
நீங்க எப்போ எல்லாத்தையும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்றீங்களோ, யாராவது நான் முதல்ல சொன்னேன், என்ன நடந்தாலும் என்ன நடந்தாலும் நீங்க யோகிராம் சுரத்குமார் அர்ப்பணம், யோகிராம் சுரத்குமார் அர்ப்பணம், எது நடந்தாலும் பகவானுக்கு அர்ப்பணம் அப்படின்னு நீங்க சொல்ல பழகிட்டீங்கன்னா எந்த துன்பமும் வராது, வராது. ஏன்னா எல்லாமே அவருக்கு தான் அர்ப்பணம். நம்மள ஒருத்தங்க புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும் எல்லாம் அவருக்கே அமர்ப்பணம் சமர்ப்பணங்கிறப்போ எந்த துன்பமும் வராது. நீங்க பகவானுக்கே திருவடிகளை சரணாகதி அடைந்த பிறகு நாம ஒரு தவறு செய்ய மாட்டோம். அப்படியே ஒரு தவறு செய்துட்டா கூட அது பகவான் யோகிராம் சுரத்குமாருக்கு அர்ப்பணம்னு சொல்றப்போ அதையும் அவர் என்ன பண்ணுவார்னா இனிமேல் நம்மளை தவறு செய்ய விடாம தாங்குவார். இதுதான் பூரண சரணாகதி. முதல்ல நமக்கு எது நடந்தாலும் ஏற்றுக்கொள்ற பக்குவத்தை முதல்ல அடைங்க. எனக்கு இது நடக்கலையே, எனக்கு இது வரலையே, எனக்கு இது கிடைக்கலையே அப்படிங்கிற மனப்பக்குவத்தை தயவு செய்து விட்டுரும். ஏன்னா அதனாலதான் ஒரு சத்சங்கத்துல சொன்னேன், நமக்கு கடந்த காலம் தெரியும், நம்முடைய கடந்த காலம் நமக்கு நல்லா தெரியும், நிகழ்காலமும் தெரியும், இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்க தெரியும். ஆனா வருங்காலம் நமக்கு தெரியுமா? தெரியாது. இந்த மூன்று காலங்களை முக்காலங்களை உணர்ந்தவர் பகவான் யோகி ராம்சுரத்குமார். அப்போ நம்ம ஒவ்வொருத்தருக்கும் எந்த காலத்துல எந்த நேரத்துல எதை தரணுங்கிறது பகவானுக்கு தான் தெரியும். குழந்தை அழுதுகிட்டே இருக்கலாம், குழந்தைக்கு இப்ப என்ன கொடுத்தா அது வயிற்றுக்கு சரியாகும், குழந்தைக்கு இப்ப என்ன கொடுத்தா சரியாகுங்கிறது தாய்க்கு தான் தெரியும். குழந்தை அழுதுகிட்டே தான் இருக்கும். அப்போ யாருக்கு எப்போ எதை கொடுத்தா நன்மை பயக்கும்ங்கிறது பகவான் யோகி ராம்சுரத்குமாருக்கு தெரியும். அப்போ பூரண சரணாகதிங்கிறது எது நடந்தாலும் ஏற்றுக்கொள்ற பக்குவத்தை நீங்க முதல்ல அடையணும். நான் இவ்வளோ சாமி கும்பிட்டனே, நான் இவ்வளோ பிரார்த்தனைகள் செய்தனே, நான் இவ்வளோ பண்ணுனேங்கிற எண்ணமே நமக்குள்ள வரக்கூடாது. இந்த எண்ணத்துக்கு நீங்க மாறிட்டீங்கன்னா நான் எழுதி தரேன், உங்ககிட்ட பிரார்த்தனைங்கிற ஒண்ணே இருக்காது. அதுக்கப்புறம் டிமாண்டுங்கிற ஒண்ணே இருக்காது, ரிக்வஸ்ட்ங்கிற ஒண்ணே இருக்காது. ஏன்? நமக்கு எதுக்கு என்ன தேவை இருக்கு, எல்லாம் அவர் பார்த்துக்குவார், அவ்வளவுதான். ஆனா அப்படி ரிக்வஸ்டே இல்லைன்னா நடக்கிறதெல்லாம் நன்மையாகவே தான் நடக்கும். எப்பவுமே புரிஞ்சுக்கும், நடக்கிறதெல்லாம் நன்மையா தான் நடக்கும். ஏன்னா நம்ம எது நடந்தாலும் தாங்கிக்கிற பக்குவத்தை நம்ம வளர்த்துக்கிட்டோம்னா எதுவும் நம்மளை பாதிக்காது, எதுவும் நம்மளை பாதிக்காது. சரி, இப்போ நான் சரணாகதி அடைஞ்சிட்டேன்னு நம்ம சொல்றோம், ஆனா நம்ம சரணாகதி அடையல, மனப்பக்குவம் நமக்கு வரல, எதையும் தாங்கிக்கிற பக்குவம் நமக்கு இல்லைன்னா என்ன ஆகும் அடுத்தது? இல்ல இல்ல எனக்கு வந்து அப்படி இல்லை, எல்லாம் பகவான் தான், ஆனாலும் என்னால தாங்க முடியல, கோபம் வருது, டென்ஷன் வருது அப்படின்னா, அது நீங்க ஒரு சம்பவத்துக்காக ஆத்திரப்படுறீங்க, ஒரு சம்பவத்துக்காக டென்ஷன் ஆகுறீங்க, ஒரு சம்பவத்துக்காக கோவப்படுறீங்கன்னா அது உங்களுக்கு பின்விளைவுகள் பலமாக வரும். ஏன்னா நீங்க இதுல பகவானை மறந்துடுறீங்க. பகவான் என்ன சொன்னார் ஒரு வாட்டி, நான் பகவானுடைய சம்பவங்களை நான் சொல்றது எல்லாமே நமக்கான பாடத்துக்கு தான் நான் ஒவ்வொரு சத்சங்கத்திலையும் சொல்றேன். பகவான் என்ன சொன்னார்?
பகவானே ஏன் இந்த துன்பம் அப்படின்னு கேட்கிறப்ப, ஒன்றும் இல்லை, நான் என் தந்தையை மறந்து விட்டேன் அப்படின்னார். இந்த துன்பம் எதனால வருதுன்னா தந்தையை மறக்கிறதுனால தான் வருது அப்படின்னார். எப்போதும் இறை சிந்தனை, எப்போதும் இறை சிந்தனை. அதனாலதான் என்கிட்ட பகவான் யோகி ராம்சுரத்குமார் வந்து ஏன் அவருடைய காலை தொட்டு கும்பிட்டாரு, ஏன் அவருக்கு ஏன் மாலை போட்டாங்க அப்படிலாம் கேட்கிறப்ப பகவான் யோகி ராம்சுரத்குமார் எல்லாரையும் வணங்குங்கன்னு தான் சொன்னார். எல்லாருக்கும் மாலை போடுங்க, பக்கத்துல இருக்கும் அவங்களையும் வணங்குங்க, இவங்களையும் வணங்குங்க. பகவான் யோகி ராம்சுரத்குமாருடைய ஒரு பரம பக்தர் பகவான் யோகி ராம்சுரத்குமார் பக்கத்துல அமர்ந்திருக்கிறப்போ எல்லாரும் பகவானுக்கு அந்த பக்தர் ரொம்ப முக்கியம். அவருடைய ஒரு கையை தன்னுடைய மடியில பிடிச்சி வச்சிருக்காரு. அந்த பக்தர் பக்கத்துல உட்கார்ந்துருக்காரு. எல்லாரும் பகவான் யோகி ராம்சுரத்குமாருக்கு மட்டும் வந்து பெரிய மரியாதை செலுத்துறாங்க. திடீர்னு பகவான் யோகி ராம்சுரத்குமாருக்கு தோணுது, ஏன் இந்த பக்தருக்கு ஏன் மரியாதை செலுத்தக்கூடாது அப்படின்னு தோணுது. யாரும் மரியாதை செலுத்த மாட்டாங்க தெரியும். உடனே நம்முடைய பகவான் எப்படிப்பட்டவர்னா, அவர் டக்குன்னு எழுந்து அந்த பக்தருடைய காலை தொட்டு கும்பிட்டார். அவர் மிரண்டு, ஐயோ சாமி என்னது, ஏன் காலை தொட்டு கும்பிடுறீங்க? No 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 no, don't react, please sit. எதையும் வெளிக்காட்டிக்காத, பேசாம உட்கார்னார். பகவானே அந்த பக்தருடைய காலை தொட்டு வணங்குனதும் எல்லாரும் அடுத்தது சாமி கும்பிட்டு அவரையும் கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. So he is the role model. நான் செய்தாதான் அவன் செய்வான். அப்போ பகவான் யோகி ராம்சுரத்குமார் யாரையும் வெறுப்பவர் இல்லை. யார் இவன் ஏன் அப்படி பண்றான், இவன் ஏன் அப்படி பண்றான், எல்லாருக்கும் தரம் பார்த்து மார்க் போடுறவரோ இல்ல தரம் பார்த்து தண்டனை கொடுத்துட்டு இருக்கிறவரோ இல்லை. ஏன் அவரால் அப்படி கொடுக்க முடியல? யாரையும் வெறுக்கவோ யாரையும் ஒதுக்கவோ செய்யல. ஒருத்தரை பத்தி கம்ப்ளைண்ட் ஒருத்தவங்க வந்து பண்ணாங்கன்னா ரெண்டு பேரையுமே அவர் தண்டிக்க மாட்டார். Okay, don't come here after, இதுக்கு மேல நீங்க வர வேண்டாம், அங்கேயே உட்காந்துருங்க, அவ்வளவுதான். யாரையும் தண்டிக்க மாட்டாரு, யாரையும் கோவப்பட மாட்டாரு, யாரையும் டென்ஷன் பண்ண. ஏன் எல்லாரையும் வணங்கு, அவங்களுக்கும் மாலை போடுங்க, இவங்களையும் வணங்குங்க, அவங்களையும் வணங்குங்கன்னு ஏன் சொன்னாரு? அதனால தான் அவர் சொன்ன, அதாவது எல்லாரும் சொல்லுவாங்க, அதுபடி நடக்க மாட்டாங்க. பகவான் யோகி ராம்சுரத்குமார் சொன்னபடிதான் நடந்தார். My father alone எக்ஸிஸ்ட்னார். இங்க எல்லாம் என் தந்தை தான் இருக்கிறார். அப்ப நீயும் தந்தை தான், நீயும் என் தந்தை தான், நீயும் என் தந்தை தான். இந்த பார்க்கும் இடமெல்லாம் அவர் தான் இருக்கிறாருங்கிறப்போ யாரை வெறுக்கிறது, யாரை விரும்புறது, யாருக்கு தண்டனை கொடுக்கிறது? ஒவ்வொரு செயலும் என் தந்தையினுடைய செயல். அப்ப யாரையும் பகவான் யோகி ராம்சுரத்குமார் தண்டனை கொடுக்கணும்னோ வெறுக்கணும்னோ இல்லை இவனை ஏன் வணங்குறீங்க, எனக்கு மட்டும் தானே, அந்த எண்ணமே அவர் கிடையாது. அப்ப பகவான் யோகி ராம்சுரத்குமார் வழிபட நமக்கும் அதே சிந்தனைகள் தான் இருக்கும். யாரையும் தண்டிக்கணும்னோ யாரையும் ஒரு அவசியம் நமக்கு இல்லை. எது நடந்தாலும் இது பகவானுடைய செயல், நடக்கட்டும், அவ்வளவுதான். ஏன்னா இதுல பின்விளைவு நம்மளை எந்த விதத்திலையும் பாதிக்காது. அந்த நம்பிக்கை நம்ம மனசுக்குள்ள இருந்தா மட்டும்தான் அதுதான் பக்தி, வேற எதுவுமே கிடையாது. அப்போ இன்னையிலிருந்து நம்முடைய மனசுக்குள்ள எது நடந்தாலும் ஏற்றுக்கொள்ற பக்குவத்தை நம்ம வளர்த்துக்கணும். அதுல மெயினா ஒரு பாயிண்ட், don't react.
பகவான் யோகி ராம்சுரத்குமார் எது நடந்தாலும் ரியாக்ட் பண்ண மாட்டார். எது நடந்தாலும் ரியாக்ட் பண்ண மாட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும், இது எதுவுமே இவங்க செய்யல, அவங்களுடைய பகவான், அவருடைய நம்முடைய தந்தை இயக்குகிறாருங்க அவர் உணர்ந்திருந்தார். அதனால தான் எதையும் அவர் ரியாக்ட் பண்ண மாட்டார். ஏன்? ஒரு நான் சொன்னேன், இரண்டாம் உலக போர் நடந்துகிட்டு இருக்கிறப்போ எந்த கணத்திலையும் இந்தியாவும் களத்துக்குள்ள இறங்கலாம், நமக்கும் அடுத்த அணுகுண்டு உலகுக்கு வாய்ப்பு இருக்கு, நம்முடைய இந்தியா இப்போ வந்து மிலிட்ரி மட்டும் தான் போய் வேலை பண்ணிட்டு நமக்கு நாளை இந்தியாவும் அதுக்குள்ள இறங்கலாம், இந்த இரண்டாம் உலக போர் உலக அளவுல வரலாம் அப்படின்னு ஒரு மாவோயிஸ்ட் இயக்கத்துல இருந்த ஒரு நண்பர் திருவண்ணாமலையில காட்டுக்குள்ள இருந்து பகவான்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தப்போ பகவான் யோகி ராம்சுரத்குமார் அந்த தேரடி மண்டபத்துல மேலே ஏறி நின்று அந்த கோள்களுடைய அமைப்பை மாற்றி வச்சாருங்கன்னு படிக்கிறோம்ல நம்ம. அவர் அன்னைக்கு அது வரைக்கும் தோழர் தோழர்னு கூப்பிட்டு இருந்தவர் அதுக்கப்புறம் தான் பகவானேன்னு கூப்பிட்டார் அந்த மாவோயிஸ்ட் தீவிரவாதி. இப்ப பகவான் இந்த பிரபஞ்சங்களை மாற்றி அமைச்சு இனிமேல் இந்த உலகத்துல ஒரு மூன்றாம் உலக போர் நடக்காதுன்னு பகவான் சொன்னார். நடக்குதா? எங்க நடக்கவே செய்யாது. நீ எத்தனை நாடு ஒண்ணுக்குள்ள ஒண்ணுக்குள்ள அடிச்சுக்கிட்டு இருந்தாலும் பத்திரிகைக்காரன் ஃபுல்லா எழுதுவான், இது மூன்றாம் உலக போர் வரப்போகுது, இப்போ அவன் வருவான், ஒண்ணும் நடக்காது. பகவான் யோகி ராம்சுரத்குமார் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மூலமா அதை வரவிட மாட்டார். உலகத்துக்கே நடுநாயகமா பாரதம் அமர்ந்திருக்கு. ஏன் நீ அடிச்சுக்காத, நீ அடிச்சுக்காத, ரெண்டரை விலகி போ, மத்தியஸ்தம் பண்ணு நாம உட்கார்ந்துருக்கோம். அப்ப யோகி ராம்சுரத்குமாருடைய கருணை. அப்ப இந்த கோள்களையே மாற்றி அமைச்சு இவ்வளவு பெரிய ஒரு சம்பவத்தை நிறுத்தக்கூடிய பகவான் உங்களை கட்டுப்படுத்த முடியாதா? முடியாதா? அப்ப ஏன் நமக்கு அந்த நம்பிக்கை வரமாட்டேங்குது? இவ்வளவு பெரிய மாற்றத்தை, அந்த பிரபஞ்சத்தை மாற்றி அமைச்சு இந்த உலகத்தையே அமைதியாக்குன ஒரு எம்பெருமானால, ஒரு பிரபஞ்ச பரோபகாரியால நமக்கு நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை ஏன் மாற்ற முடியாது? அப்போ அதுவும் நடக்கும், அதுவும் நடக்கும். ஆனா அதுக்குள்ள அணுகுண்டு விழுந்தாலும் விழும். ஹிரோஷிமா நாகாசாகில் ரெண்டு அணுகுண்டு விழுந்தாலும் விழும். ஆனா அதுக்கு பிறகு உலகமே அமைதி ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு எப்பவுமே இருக்கணும். எது நடக்கணுமோ அது நன்றாகவே நடந்தது, நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு வேணும். இதைத்தான் எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் தன்னுடைய கிருஷ்ணாவதாரத்திலே சொன்னார். நடந்ததெல்லாம் நல்ல நன்மைக்கு தான் நடந்தது, நடந்துகிட்டு இருக்கிறதும் நன்மைக்கு தான் நடக்குது, நடக்க போறதும் நன்மைக்கு தான் நடக்கும். நம்ம கையில ஏதாவது இருக்குதா? நாம நினைச்சு ஏதாவது நடக்குதா? இல்ல நாம முயற்சி பண்ணி ஏதாவது நடக்குதா? சும்மா பேச்சுக்கு சொல்லலாம், விதியை மதியால் வெல்லலாம், எல்லாம் சொல்லலாம். யார் வென்றிருக்கா? நீ வென்றாலும் அது உன்னோட விதியா இருக்கும், அவ்வளவுதான். அதனால எல்லோரும் பகவானுக்கு மேல நம்பிக்கை வைக்கிறதுங்கிறது பரிபூர்ணமா இருக்கணும். பரிபூர்ண பக்தி. எது நடந்தாலும் we accept it, don't react. நீங்க ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, நாம ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா அதனுடைய பின் விளைவுகள் நமக்கு தான் பலமா இருக்கும். பின் விளைவுகள் நமக்கு தான் பலமா இருக்கும். அதனால don't react. இன்னொரு காரணம், இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னா, பக்தியில முத்திய நிலை அப்படிங்கிறது. இப்ப ஏன் பகவான் ரமண மகரிஷி அதிலேயே உட்கார்ந்திருந்தார்? பகவான் ஏன் யோகி ராம்சுரத்குமார் ஏன் அதிலேயே உட்கார்ந்திருந்தார்? பொதுவா பக்தியினுடைய முற்றிய நிலைங்கிறது எண்ணங்களற்று இருப்பது.
எண்ணங்களற்று இருப்பதுதான் ஒரு யோக நிலை. எண்ணங்கள் உங்க மனசுக்குள்ள வர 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 அதற்கான கர்மாக்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். என்ன எண்ணம்? ஐயோ அவன் அங்க போயிட்டான், இவன் இங்க போறான், அவன் அங்க செய்றான், நம்ம இப்படி பண்ணிட்டான், அவன் இப்படி பண்ணிட்டான், இவன் வந்துகிட்டு இருக்கான் படுபாவி, என்னடா சொல். அந்த சிந்தனைகள் நமக்குள்ள வர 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 இந்த மனம் என்கிற பிசாசு, இந்த மனம் என்கிற குரங்கு, அது நமக்கு கர்ம வினைகளை தந்துகிட்டே தான் இருக்கும். முடிந்த அளவு எந்த சம்பவங்களையும் காதுல போட்டுக்காம இருக்கிறது. முடிந்த அளவு நம்ம பாட்டுக்கு பீஸ்ஃபுல்லா இருக்க வேண்டியது. சார் அப்படி இருந்துட்டா எல்லாம் நடந்துருமா, எல்லாம் சரியாகிருமா அப்படின்னா நடக்கும். சிந்தனைகளற்று இருக்கிறப்போ, எந்த எண்ணங்களற்று இருக்கிறப்போ, இறைவனையே இறைவனை கூட நீங்க நினைக்கணும் வேண்டாம். அதுதான் முக்கியம். அதில் சிந்தனைகளே இல்லாம இருக்கிறதுங்கிறது பிளாங்க கற்பனை பண்ணி பாருங்க, ஒரு இருட்டா நீங்க உட்கார்ந்துருக்கிறது, அமைதியா உட்கார்ந்துருக்கிறது. ரமண மகரிஷியும் பெரிய பெரிய யோகிகளும் ஞானிகளும் அப்படிதான் இருந்தாங்க. எண்ணங்களற்று இருப்பாங்க. அப்பதான் உங்களுக்குள்ள பரிபூர்ண தெய்வாம்சம் வந்து குடியேறும். அப்படி இருக்கிறப்போ எந்த சம்பவம் உங்களுக்கு எதிராக நடக்காது, எதுவும் நடக்காது. இதுதான் பூரண சரணாகதி, பூரண சரணாகத்தம். அப்ப இதை மனசுல வச்சுக்கிட்டு here after don't react anything. என்ன நடந்தாலும் ரியாக்ட் பண்ணாதீங்க. சரி, இது ஏதோ ஒரு நன்மைக்கு நடந்திருக்கு, அதை மட்டும் மனசுல வைங்க. இது நடந்தது ஏதோ ஒரு நன்மைக்கு நடந்திருக்கு. ஏன்னா பகவானுடைய அனுகூலம் இல்லாம, பகவானுடைய அனுகிரகம் இல்லாம நம்மளால இப்படி ஒரு காலை கூட முன்னோட்டு எடுத்து வைக்க முடியாது. இப்போ என்ன நடக்கணும், கொஞ்சம் கழிச்சு என்ன நடக்கணுங்கிறத அவர் தான் தீர்மானிக்கிறார். இந்த எண்ணத்தை மனசுல இன்னையிலேருந்து வச்சுக்கோங்க. Don't react please. அந்த ரியாக்ட் பண்ண பண்ண நமக்கு தான் கர்ம வினைகள் கூடும். அதனால இதை புரிஞ்சுக்கிட்டு பகவானை வழிபடுற வரவங்க பகவான் மேல பூரண நம்பிக்கை வச்சு எல்லாம் அவர் பார்த்துக்குவார், அவர் செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையோட இருங்க. நாமும் பகவானுக்கு பிரியப்பட்டவர்களாக, நாமும் பகவானுக்கு நெருக்கமானவர்களாக மாறி பகவானோடு இணைந்து மகிழ்ச்சியோடு வாழ்வோம்ங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar. ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ Yogi Ramsuratkumar பிரச்சோதயாத். சர்வம் Yogi Ramsuratkumar.